கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துகள். நம்முடைய பயணம் ஒரு விடுதலை பயணமாக இருக்க வேண்டும். கர்த்தராகிய ஆண்டவர் யெகோவாவின் தேவன் மோசேயை அழைத்து, என் ஜனங்களின் கண்ணீரை துடைத்து உன்னுடைய பாரங்களை மாற்றி உன்னுடைய கூக்குரலை முற்றிலுமாய் மாற்றி அவர்களை நான் காண்பிக்கும் தேசத்துக்கு அழைத்து கொண்டு போய் என்று சொன்னார். பார்வோனின் தடைகள் ஆயிரம் வந்தது. தேவனுடைய பிள்ளை, இந்த வருஷத்தினுடைய ஆராதனை ஒரு விடுதலையின் பயணமாக இருக்க வேண்டும், ஒரு விடுதலையின் ஆராதனையாக இருக்க வேண்டும். ஆகவேதான் எத்தனையோ தடைகளை செய்த பொழுதும் கூட பார்வோன் மோசேயை நோக்கி அந்த கடைசி ராத்திரியில சொல்லுவதை குறித்து இன்றைக்கு நாம் சிந்திக்கிறோம். ஏற்ற காலம் வரும் பொழுது உன் ஆராதனை கர்த்தருக்கு விருப்பமாயிருக்கும். உன் ஆராதனையிலே கர்த்தர் விருப்பப்படுவார். என கண்பான தெய்வ பிள்ளையை இன்றைக்கு நாம் வாசிப்போமானால் யாத்திராகமத்தின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 31வது வசனத்தை வாசிக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, ராத்திரியிலே அவன் மோசேயை அழைப்பித்து, நீங்களும் இஸ்ரவேல் புத்திரரும் எழுந்து என் ஜனங்களை விட்டு புறப்பட்டு போய் நீங்கள் சொன்னபடியே கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள். நீங்கள் சொன்னபடியே நீங்கள் கர்த்தருக்கு ஆராதனை செய்ய வேண்டும். இந்த புதிய வருஷத்தில் நம்முடைய ஆராதனை, நம்முடைய துதி ஸ்தோத்திரம், நம்முடைய கனம் எல்லாம் ஒரு புதிய வருடத்தில் இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த வருஷத்தில் செய்கிற ஆராதனை கர்த்தரை மகிமைப்படுத்த வேண்டும். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளை, ஆராதனை என்று சொல்லும் பொழுதே நம்முடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வருகிறதான தேவனுடைய சத்தம், தேவன் நம்மோடு கூட பேசும் பொழுது நம்முடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தர் காரியங்களை வாய்க்க செய்கிறார். நம்முடைய ஆராதனை எப்படி இருக்க வேண்டும்? முதலாவதாய் நம்முடைய ஆராதனை மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். சங்கீதம் 100ஆம் சங்கீதம் 2, 3, 4 வசனங்களை வாசித்தோமானால், மகிழ்ச்சியோடே கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடு அவர் சந்நிதி முன் வாருங்கள். கர்த்தரே தேவன் என்று அறியுங்கள், நாமல்ல, அவரே நம்மை உண்டாக்கினார். நாம் அவர் ஜனங்களும் அவர் மேய்ச்சலின் ஆடுகளுமாக இருக்கிறோம். அவர் வாசல்கள் துதியோடும் துதியோடும் அவருடைய பிரகாரங்களில் துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரிக்க வேண்டும். என கண்பான தெய்வ பிள்ளையே, இந்த வருஷத்தில் நம்முடைய ஆராதனை மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். உன்னை தேவன் அழைத்திருக்கிறவர் உன்னை எப்படியெல்லாம் அழைத்து வந்தார் என்பதை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய ஆராதனையிலே நாம் மகிழ்ச்சியாய் கர்த்தரை ஆராதிக்கும் பொழுது தேவன் அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளுகிறார்.
எப்படியா? உள்ளத்தின் மகிழ்ச்சியோடு கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். ஆலயம் என்று சொன்னால் நம்மை ஆளுகிற தேவன், நம்மை நடத்துகிற தேவன், நமக்காக இந்த உலகத்திலே வந்து மாம்சத்தில் அவதரித்து தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்து அவர் சிலுவை மரத்திலே தன் மரணத்தை ஏற்றுக்கொண்டு அவர் அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த ஆண்டவர், இன்றைக்கு அவருக்கு நன்றி செலுத்த வந்திருக்கிறோம். ஆராதனை என்பது தேவனுக்கு சொல்லும் நன்றிகளும் ஸ்தோத்திரங்களுமாயிருக்கிறது. எனக்கு அன்பான தேவப்பிள்ளை, இந்த காலை வேளையில நீ கர்த்தருக்கு மகிழ்ச்சியோடு கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். ஏனென்றால் பாவத்தில் இருந்த உன்னையும் என்னையும் கர்த்தர் தூக்கி எடுத்து, அக்கிரமத்தில் வாழ்ந்த உன்னையும் என்னையும் தேவனாய் கர்த்தர் தூக்கி எடுத்து தம்முடைய சொந்த ரத்தத்தை கொண்டு கழுவி நம்மை முற்றிலுமாயுடைய பிள்ளையாய் மாற்றியிருக்கிறார். அதற்காகவே நாம் கர்த்தருக்கு நன்றி செலுத்த வேண்டும். நம்முடைய ஆராதனையிலே தேவன் மகிழ வேண்டும். என கண்பான தெய்வ பிள்ளையே, நம்முடைய இருதயத்திலே பரிசுத்தமாக்கி கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். எத்தனை ஒரு அருமையான ஒரு அனுபவம். இன்றைக்கு காலையில சொல்லுவோம், அவனுடைய ஆராதனை கர்த்தருக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறதா? நீ மகிழ்ச்சியோடு கர்த்தரை ஆராதிக்கிறாயா? நினைத்துக்கொள். கர்த்தர் உனக்காக செய்த விலைக்கிரயம், கர்த்தர் கொடுத்ததான மகிமையான காரியம். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளையே, இந்த நாட்களிலே நம்முடைய ஆராதனையிலே நாம் கலந்து கொள்ளும் பொழுது மகிழ்ச்சியோடு நாம் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். அதுதான் தேவன் எதிர்பார்க்கிறார். இந்த காலவெல்ல கர்த்தாவை நாங்கள் மகிழ்ச்சியோடு உம்மை ஆராதிக்க, நீ செய்த நன்மைகள் ஏராளம் உண்டு, நீ கொடுத்த ஆசீர்வாதங்கள் ஏராளம் உண்டு, நீ செய்த நன்மைகள் மேன்மையாக இருக்கிறபடினாலே நாங்களும் உம்முடைய ஆலயத்திலே மகிழ்ச்சியோடு உம்மை ஆராதிக்கிறோம். ஏனென்றால் நீர் கொடுத்த அந்த மகிமையான ரட்சிப்புக்காய், நீர் கொடுத்த அந்த மகிமையான சுவிசேஷத்துக்காய் நன்றி செலுத்துவோம் என்று சொல்லுவோம். அப்பொழுது கர்த்தர் உன் ஆராதனையிலே பிரியப்பட்டு உன்னை ஆசீர்வதிப்பாராக. நாம் அனைவரும் கண்களை மூடி ஜெபிப்போம். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். எங்கள் மகா கிருபையும் இரக்கமும் அன்புமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையில எங்களுடைய ஆராதனையிலே நாங்கள் அப்பா கலந்து கொள்ளும் பொழுது எங்கள் ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தர் எங்களுக்காக அடிக்கப்பட்டு ஆண்டவரே அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து எங்களுக்கு கொடுத்த ரட்சிப்பை நினைத்து நாங்கள் மகிழ்ச்சியோடு ஆராதனை செய்ய எங்களுக்கு உதவி செய்யும். தொடர்ந்து உம்முடைய கரம் எங்களோடு இருக்கட்டும், ஆசீர்வதியும். தொடர்ந்து கர்த்தாவை எங்களோடு கூட இடைபெறுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். தேவன் உங்களை ஆசீர்வதித்து இந்த வருஷம் முழுவதும் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுவாராக. ஆமென்.